வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி shortsல் வந்து நம்ம அந்த வெண்டார் டேபிள் போட்டிருந்தோம் இல்லையா, அது ஸோ அதே டவுன்ஷிப் பார்க்கில் வந்துட்டு இந்த மாதிரி ஹேமேஸ் கூட வச்சுருந்தாப்புல. பெரும்பாலும் எல்லா மீட்டப்ஸ்லேயும் இந்த ஹேமேஸ், வேகன் ரைடு அதெல்லாம் இருக்கும். அது போக அது ஹாலோ ஹெலிகாப்டர் ட்ராப் ஆஃப் வேறு இருந்துச்சு, கேண்டி ட்ராப் ஆஃப். ஸோ அதுக்கு தான் இங்கே எல்லாருமே சேர்ந்துருக்காங்க. சின்ன டாட்லர் பேபிஸ்லேருந்து வயசானவங்க சீனியர்ஸ் வரைக்குமே எல்லோரும் ஒரே இடத்துல இருந்தாங்க. இது மாதிரி இன்னும் ஒரு தடவை முன்னாடி போயிருக்கோம். பட் அங்கே வந்து இன்னும் நல்லாவே ஏஜ் குரூப் வைஸ் டிவைட் பண்ணி நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாப்புல. இங்கே அது ஒன்று மட்டும் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா சின்ன குட்டி பசங்கள்லாம் பெரியவங்களுக்கு நடுவிலலாம் ஓடுற மாதிரி இருந்தது. ஒரு சில பிள்ளைங்க கீழே விழுற மாதிரிலாம் இறங்கி விழுந்து ஒரே கூட்டமாக கச்ச கச்சன்னு போயிட்டு வந்தாப்புல. அப்புறம் ஹெலிகாப்டர் ரைடு வேறு தனியாக இருந்தது, பெர் பர்சன் $45 அப்படின்ற மாதிரி. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ட்ரங்கோவீன். ஹாலோவீனோட ட்ரிக் ஆர் ட்ரீட்டே வந்து இந்த மாதிரி ஒரு வேனோ ஜீப்போ அது பின்னாடி வந்து இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா அதுக்கு பேர் தான் ட்ரங்கோவின்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்கேரி எல்லா மாதிரியும் வச்சுருந்தாங்க. ஃபண்ட் ரைசிங், ஸ்கெலிட்டன்ஸ். இங்கே தான் நம்மளோட அந்த குட்டி பிளாக் டக் கூட பார்த்திங்கன்னா இருந்திருக்கும். இந்த மாதிரி பம்கின்லாம் கூட காவ் பண்ணி வச்சுருந்தாங்க. அது போக கேண்டீஸ் நல்ல செக்யூரிட்டி சிஸ்டம்லாம் போட்டு ஆர்கனைஸ் பண்ணி அவ்வளோதான்.
எல்லாம் வச்சு நல்லா சூப்பராக.
நன்றி.